வணக்கம்.
வணக்கம். எந்த தொகுதிக்கு யார் யாருக்கு வெற்றி அப்படிங்கிற பரபரப்பான சூழ்நிலை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. lok sabha தேர்தல் முடிச்சு எந்த தொகுதியில எந்த கட்சி வெற்றி வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறது பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஜெயிக்கும்.
திருச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கும் திமுக கூட்டணியில மதிமுகவுக்கும் கடுமையான போட்டியா இருந்துச்சு. மதிமுக வேட்பாளராக துரை வைகோ தன்னுடைய முதல் தேர்தலை திருச்சியில தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஆமா.
இப்படி பரபரப்பான இந்த ஒரு போட்டியில கடந்த கடைசி 3 நாள்ல அதிமுக திடீர்னு பேக் அடிச்சிருச்சு, ஏன் திடீர்னு சைலண்ட் மோடுக்கு போணுச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை அதிமுக இன்ன வரைக்கும் இருக்கு. ஏன் அப்படி ஒரு பரபரப்பான இருந்த அதிமுக வேட்பாளர் பரபரப்பாக தான் இருந்தாரு. பட் நிர்வாகிகள்லாம் கடைசி ஒரு 3 நாள்ல ஒரு கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் பலருக்கும் குழப்பமா இருக்கு. நீங்க எப்படி நினைக்கிறீங்க அதை பத்தி?
இல்ல, நீங்க அதிமுகவுக்கும் மதிமுகவுக்கும் கடுமையான போட்டின்னு சொன்னீங்க பாருங்க, அதுக்கு கொஞ்சம் நான் மாறுபடுறேன். ஏன்னா வேட்பாளர் மதிமுக வேட்பாளர் சின்னமே கிடைக்காம திணறிக்கிட்டு இருந்தார். அவருக்கு சின்னம் கிடைச்சி 17 நாள் தான் பிரச்சாரமே பண்ணாரு.
ஆமா ஆமா, உண்மைதான்.
அதுக்கு முன்னாடி அதிமுக எல்லா இடத்தையும் ரீச் பண்ணி விட்டாங்க.
ரீச் பண்ணிட்டாங்க.
அந்த அளவு மக்கள்கிட்ட ஒரு பெரிய அதான் ரெட்டையில பலமும் உண்டு.
ரெட்டலை பலம், பெரிய பலம் தான்.
இவங்க பிரச்சார யுக்தியும் நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
அது குமார், பழைய எம்பி குமார், இவர் விஜயபாஸ்கர், இவங்கெல்லாம் அந்த வேட்பாளரை அழைச்சிட்டு போய் எல்லா இடத்துலயும் ஒரு மக்களை சந்திச்சுட்டாங்க.
எம்பி குமார், விஜயபாஸ்கர்
அப்ப பார்த்தா எல்லாரும் நான் கூட என்ன நினைச்சேன்னா, இந்த தொகுதி அதிமுக ஃபேவரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
பெரிய லெவல்ல ஃபேவரா. உண்மைதான் உண்மைதான்.
நல்ல பிரச்சார வியூகம்லாம் நல்லா பண்ணாங்க.
கடைசி பண்ணாங்க.
ஆனா கடைசி ஒரு 3 நாள்ல என்ன ஆச்சுன்னே தெரியல, வேட்பாளர் எங்கேயும் போனாரா வந்தாரான்னு தெரியல. தொண்டர்கள் மத்தியில கூட ஒரு எழுச்சி இல்லாம போச்சு.
இல்ல ஆமா, அது
அந்த நிர்வாகிகளையும் காணும். இன்னொன்னு என்னன்னா, கடைசி இந்த 3 நாட்கள் தான் இந்த பண விநியோகம்லாம் நடக்கும்.
இருக்கும், பரபரப்பா இருக்கும்,
ஆமா, அது அன்னைக்கு கொஞ்சம் சூடு பிடிச்சி எல்லா இடத்துலயும் தொண்டர்கள்லாம் விறுவிறுப்பா நிற்பாங்க.
இருப்பாங்க.
அந்த விறுவிறுப்பையும் காணும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இன்னொன்னு என்னன்னா, அதிமுக சார்பில் பணம் கொடுத்த மாதிரி கூட எனக்கு தெரியல.
தெரியல, உண்மைதான்
அந்த பணமும் வேண்டாம்னு கூட சொல்லிட்டாங்களாம்.
சொல்லிட்டாங்க.
வேண்டாம், பணம் யாரும் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு நெருக்கடி.
ஆமா, பொறுப்பாளர் வந்து விஜயபாஸ்கர், புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் தான் பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர் அவரு.
ஆமா, இல்ல அவர் தான் இவரை கூட்டிட்டே வந்தது.
ஆமாவா, வேட்பாளர்
களத்துல கொண்டு வந்து கர்ப்பையாவை நிறுத்தினது விஜயபாஸ்கர் தான்.
கண்டிப்பா.
அப்போ எடப்பாடி கூட நீ தான்ப்பா பொறுப்பு, அவரை வச்சு ஒரு எம்பியா என்கிட்ட கொண்டாந்து ஒப்படைக்கணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காரு.
கரெக்ட்,
அந்த விஜயபாஸ்கரும் நல்லா தான் பண்ணினாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்லையா, ரெண்டு விஷயம் நீங்க சொல்றது கரெக்டு தான்.
ஆனா
அவர் தான் கொண்டாந்தாரு. அவரு கொண்டாந்து வெற்றி பெற்றால் புதுக்கோட்டையில இருந்து இன்னொரு போட்டியாளர் அவரே உருவாக்குறார் மாதிரி தெரியுது. விஜயபாஸ்கர் வந்து உண்மையிலேயே ஒரு அவருடைய வெற்றிக்கு ஆசைப்பட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் இருக்குது.
இல்ல, எல்லாரும் தனக்கு போட்டியாக ஒரு ஆளை நானே உருவாக்குவேனா அது மாட்டேன், ஆனா வாய்ப்பு இல்லை.
ஆமா, அரசியல்ல வந்து நடக்க வாய்ப்பே இல்லை.
ஆனா மேலிடத்து உத்தரவுப்படி அவர் செஞ்சுதான் ஆகணுங்கிற அடிப்படையில் செஞ்சாரு.
செஞ்சு கண்டிப்பா.
கடைசி நேரத்துல ஏன் அப்படி அவரும் பதுங்கிக்கிட்டாருங்கிறது தான் தெரியல.
அதாவது இல்ல, கரெக்ட் தான் நீங்க சொன்ன மாதிரி. அவங்க பணம்ங்கிறது அந்த, அதாவது கருப்பையா வேட்பாளர் இருக்காரு, அவருடைய அண்ணன் வந்து கரிகாலன்னு சொல்றாங்க. இந்த கான்ட்ராக்டர், அவர் மணல் கான்ட்ராக்டர், பணம்ங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாதுன்னு சொன்னாங்க.
விஷயமே இல்லை. ஆமா ஆமா.
ஸோ இப்ப நீங்க முதலே சொன்னீங்க, இந்த பட்டுவாடா விஷயத்துல கொஞ்சம் சுணக்கமாயிடுச்சு, என்ன காரணம் அப்படிங்கிறது
இல்ல சுணக்கம்னு இல்ல, கொடுக்கவே இல்லை.
கொடுக்கவே இல்லை. அதான் அதுக்கு என்ன காரணமா இருக்கணும்?
ஆமா,
பணம் வந்து திடீர்னு அவங்களுக்கு வந்து பற்றாக்குறையா இருக்குமா?
ஆஃப் பண்ணிட்டாங்க, ஆஃப் பண்ணிட்டாங்க.
அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்ல.
ஒருவேளை மேலேருந்து யாராவது கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்ல தொகுதி பொறுப்பாளர் பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டலையா அப்படின்னு ஒரு நம்மளை விசாரிச்ச வகையில பாத்தீங்கன்னா முதல்ல எடுத்துக்கலாம் விஜயபாஸ்கர் விஷயத்துல. விஜயபாஸ்கர் தான் வேட்பாளர் கொண்டாந்தாரு.
ஆமா.
பட் ஆனா எடப்பாடியே வந்து என்ன சொல்றாரு, தொகுதி திருச்சி நல்லா இருக்கு, அவசியம் இந்த கடைசி நேரம் இந்த பட்டுவாடா விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெளிவா பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமா விஜயபாஸ்கரும் போய் வேட்பாளர் தரப்புல பேசியிருக்கிறாரு. அப்ப வேட்பாளர் தரப்புல என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களை கூப்பிட்டு நீங்க சீட்டு கொடு வாங்குறப்போ என்ன பேசுனீங்க, 10 ரூபா செலவு பண்ணுவோம், அதாவது இந்த 10 ரூபானா உங்களுக்கு தெரியும், பெரிய நோட்டு 10 ரூபா செலவுன்னா நாங்க பண்ணிடுறோம், 10 ரூபா எங்களால செலவு பண்ண முடியும், நாங்கள் பண்ணிட்டோம்.
ஆமா.
கூடுதலாக கூட ஒரு 3 13 ரூபா நாங்கள் செலவு பண்ணிட்டோம். அதனால இனிமே எங்களால பெரிய லெவலில் நாங்கள் செலவு பண்ண முடியாது, அதனால இந்த பட்டுவாடா விஷயத்துல எங்களால பண்ண முடியாதுன்னு கருப்பையா தரப்பு சொல்லிட்டதா விஜயபாஸ்கர் தனக்கு நெருக்கமான ஆட்கள்கிட்ட சொல்றாரு.
இல்ல, இவங்களுக்கு என்ன அப்படி தட்டுப்பாடா?
அதுதான் விஷயம். அது என்னன்னா, என்ன இந்த விஷயம் வந்து ஒரு அறைக்குள்ள நடக்கிற விஷயங்கள் விஜயபாஸ்கருக்கும் அந்த வேட்பாளர் தரப்புக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். அது ஒரு 2-3 பேருக்கு தான் இந்த விஷயம் உண்மையிலேயே என்னன்னு. இன்னொரு தரப்பும் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து கருப்பையா தரப்பு மணல் கான்ட்ராக்டர், அவங்க வந்து கட்சி சாராதவங்க, அது எந்த ஆட்சி வந்தாலும் மணல் ஆமா சார்பு அவங்க பண்ணுவாங்க.
ஆட்சி இருந்தாலும் ஆட்சிக்கு சார்பா இருக்கணும்.
ஒருவேளை தங்களுடைய தொழிலுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடும், இல்ல தனக்கான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை ஆயிடும்னு அவங்க ஏதாவது பேக் அடிச்சாங்களா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஆனா அதிமுகலே ஒரு தரப்பு பேசுறாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவங்க கான்ட்ராக்டர், மணல் கான்ட்ராக்டர் சார், ஸோ இப்போ வந்து எதிர்கட்சியில நின்று பெரிய லெவலில் செலவு பண்ணி தன்னுடைய தம்பி ஜெயிக்கணுங்கிறதுக்கு பெரிய லெவலில் அவர் பிரயாசப்பட்டா ஒரு பெரிய தொழிலை விட்டுருவாரு. அதனால இது சம்பந்தமா மேலேருந்து சில நண்பர்கள் ஒரு இது அன்பு கட்டளைன்னு சொல்லலாம், அது அதிகார கட்டளைன்னு சொல்லலாம், ரெண்டு வார்த்தை சொல்லலாம்னு வச்சுக்கல. அன்பு கட்டளையாவோ அதிகார கட்டளையாவோ சொல்லி வேண்டாம் இது எவ்வளவு நிப்பாட்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நானும் கேள்விப்பட்டேன். அது ஒரு தரப்புல இருந்து வந்துதான் வந்து நாங்க இவ்வளவெல்லாம் உங்களுக்கு பண்ணியிருக்கோம், நீங்க மேற்கொண்டு இப்படி போய் களத்துல நிக்கிறீங்களே எங்களுக்கு எதிரா அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்பு கட்டளை வந்துதான் வந்தது.
ஓ ஓ அன்பு கட்டளை இருந்திருக்கு, வந்ததாமா?
இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா அப்புறம் நாளைக்கு நம்ம நட்பெல்லாம் சரியா இருக்காது அப்படின்ட்டு கொஞ்சம்
சரி, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே எடுத்துக்கோங்க. அப்ப நீங்க வேட்பாளராகவே வந்திருக்க கூடாதுல்ல?
வந்திருக்க கூடாது. ஆனா வேட்பாளராகவும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பான ஒரு தொகுதியையும் பறி கொடுத்த மாதிரி.
பறி கொடுத்துட்டாங்க. இது ரெண்டு தொண்டர்கள் நல்லா ஒரு படுத்திருந்த அதிமுக தொண்டர்கள் உண்மையை சொல்லணும்னா இந்த தேர்தலில் ரொம்ப விழிப்புணர்வா திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருச்சி 6 தொகுதி சட்டமன்ற தொகுதிகள்லையும் ரொம்ப பரபரப்பா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கடைசியில திடீர்னு கையை கட்டி போட்ட மாதிரி ஒரு 3 நாளும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திட்டாங்க.
ஆமா. ம், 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 ம். இருந்தாங்க. ம். ம்.
அதனால உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இப்ப நம்ம தெரிஞ்ச விஷயம் ரெண்டு பேசியிருக்கோம்.
ம். ஆமா.
என்ன, ஒண்ணு விஜயபாஸ்கர் தரப்பு வந்து முடக்கிருச்சா, இல்லைன்னா இந்த தொழிலுங்கிற பேர்ல சொல்லி இந்த கருப்பையா தரப்புல யாரும் அவங்கள கட்டி போட்டாங்களா அப்படிங்கிறது இனிமேல் காலம்தான் பதில் சொல்லணும்.
ஆ, ஆ. ம். சொல்லு.
பட் என்ன, ஆனா இப்பயுமே அவங்க நேற்று வந்து சொல்ல வந்து உங்களுக்கு மறந்துட்டேன், வந்து என்ன பண்ணியிருக்காரு வேட்பாளர், திருச்சி தொகுதியில் உள்ள ஆட்கள் எல்லாத்துக்கும் பார்த்து நன்றி சொல்லியிருக்காரு நிர்வாகிகள்.
ம். ம். நிர்வாகிகளுக்கு.
அதை தாண்டி கரம்பக்குடி தான் அவங்களுக்கு சொந்த ஊரு.
ஆமா.
கரம்பக்குடியில பெரிய விருந்து வச்சிருக்கிறார், பெரிய விருந்து வச்சிருக்கிறாருன்னு சொன்னாங்க.
ஆ, ஆ,
விருந்து வச்சிருக்கிறாரு.
ஆ. ம்.
நிர்வாகிகள்லாம் அதுக்காக வேலை பார்த்தாங்கல்ல.
ஆமா.
தமிழ்நாட்டில் இருந்து மணல் ஆட்கள் இருக்காங்கல்ல, அந்த கான்ட்ராக்டர் பார்த்தவங்க எல்லாமே இந்த ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க கரிகாலனுக்கு.
ம். ஆ, ஆ. வேலைக்கு.
அவங்க எல்லாத்துக்குமே வந்து சாரி கரிகாலனுங்கிற கருப்பையாக்கு அவங்க எல்லாமே அந்த விருந்துல கலந்துக்கிட்டு தான் சொல்றாங்க.
ஆ. கருப்பையா, கருப்பையா. ம்.
அவங்க வந்து இன்ன வரைக்குமே வெற்றி நாங்க தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதுதான் உண்மையில என்னங்கிறத இனிமே தான் நம்ம பார்க்கணும்.
4ஆம் தேதி தெரியும்.
நமக்கு தான் தெரியும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.